السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، الصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين وبعد. அன்புக்கும் மதிப்புக்குரிய சகோதரர்களே, ஈமானிய உறவுகளே, மிக நீண்ட நாளைக்கு பின்னால் நாம் எல்லாம் நேரடியாக சந்திக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹு தாலா இதே போல ஈமானிய சந்திப்புகளை அதிகமாக இந்த புனிதமான மதீனா மண்ணில் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, இதே போல நாளை மறுமையிலும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நம் அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும் என்ற பிரார்த்தனையோடும் ஆரம்பம் செய்கிறேன். நாம் எல்லாம் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுதுவிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் ஸல்லல் இஷா மஅல் ஜமாஅ, யாரெல்லாம் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறார்களோ, பக்க அன்னமா காம நிஸ்ஃபல் லைல், அவர்கள் இரவிலே அரைவாசி பகுதியளவு நின்று வணங்கிய நன்மை இருக்கிறது என்றார்கள். யாராவது இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறார், அவர் இரவிலே அரைவாசி பகுதியளவு நின்று வணங்கிய நன்மை. இரவு பன்னிரண்டு மணித்தியாலம் என்றால் ஆறு மணித்தியாலம் முழுவதுமாக நின்று வணங்கிய நன்மையை அல்லாஹு தாலா இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழும் போது கொடுக்கிறார். அதுவே ஒருவர் சுபகுடைய தொழுகையை தொழுவாராக இருந்தார், ஜமாத்தோடு தொழுவாராக இருந்தார், பக்க அன்னமா காமல்லை, அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், அவர் இரவிலே முழுவதுமாக நின்று வணங்கிய நன்மை இருக்கிறது என்றார். அல்லாஹு தாலா நல்ல நன்மையை, பெரிய நன்மையை சாதாரணமாக கொடுக்கின்ற அந்த ஒரு கூலியை பெற்றவர்களாக இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். அல்லாஹு தாலா பூரண கூலி, இஷாவை இஷாவை ஜமாத்தோடு கொள்கிற அந்த பூர்ணமான கூலிகளை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, ரமலானுக்கு பின்னால் நாம் சந்தித்த முதல் சந்திப்பு இதுதான். நேரடியாக சந்திக்கக்கூடிய ஒரு அமர்வு. இந்த அமர்வில் நாம் கடைசியாக கடந்த ரமலானில் பெற்ற படிப்பினைகள் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை மட்டும் உங்களோடு ஞாபகம் கூறலாம் என்று நினைக்கிறேன். அல்லாஹு தாலா ஒரு மனிதன் நன்மை செய்வதற்காக வேண்டி, அமல்களில் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக வேண்டி சில காலங்களை அல்லாஹு தாலா கொடுப்பார்.
வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு தெரியும், சில காலங்கள் இருக்கும், சில சீசன் பிசினஸ் வரும். ஒருத்தர் புடவை கடை வைத்திருந்தால், ஆடை வியாபாரம் செய்யக்கூடியவராக இருந்தால், பெருநாளுடைய காலத்தில் அதிகமாக அவர் வியாபாரங்களை செய்வார். ஏனைய நாட்களில் செய்வதை விட ஏனைய நாட்களிலும் வியாபாரம் இருக்கும். அதில் செய்வதில் பல மடங்கு லாபத்தை அவர் பெருநாட்காலங்களில் அடைந்து கொள்வார். எந்த பிசினஸாக இருந்தாலும், எந்த வியாபாரமாக இருந்தாலும் அவர்களுக்கு என்று சொல்லி குறிப்பிட்ட சில காலங்கள் இருக்கும். அந்த காலத்திலே அவர்கள் பெறக்கூடிய அந்த லாபம் தான் அவருடைய மிகப்பெரிய ஒரு குறிக்கோளாக இருக்கும். அந்த காலத்தில் அவர்கள் பெற்றுவிட்டு அதோடு வியாபாரத்தை முடித்துக் கொள்ளாமல் தொடர்ந்து இருப்பார்கள். அந்த வியாபாரத்தை தொடர்ந்து செய்து கொண்டு போவார்கள். இது பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு முறை. இதே போல அல்லாஹ் தஆலா வணக்கங்கள் செய்யக்கூடிய அடியார்களுக்கு, இபாதத்துக்களை செய்யக்கூடிய அடியார்களுக்கு சில காலங்களை கொடுப்பார். அல்லாஹு தஆலா மனிதனை படைத்த நோக்கம் ஒமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅபுதுன், மனிதனையும் ஜின்களையும் படைத்ததன் நோக்கம் என்னை வணங்குவதற்கு தான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்து தாரியாத்திலே சொல்றார். நானும் நீங்களும் படைக்கப்பட்ட நோக்கம் அல்லாஹ்வை வணங்க வேண்டும், வழிபட வேண்டும் என்பது மட்டும்தான். ஆனால் வணங்குவதும் வழிபடுவதும் தொழுகையிலும் நோன்பிலும் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்க்கை முழுவதும். நான் ஒரு பயணம் போகிறேன்னா பயணம் என்னுடைய தேவைதான். ஆனால் நான் அதிலே துஆவை ஓதி செல்லுகின்ற பொழுது அது ஒரு இபாதத்துக்குரிய பயணமாக மாறுகிறது. நான் தூங்க போகிறேன், அது என்னுடைய தேவைதான். ஆனால் அந்த தேவையை நான் நிறைவேற்றுவதற்கு முன்னால் துஆவை ஓதிக்கொண்டு தூங்குகிறேனா, எழும்புகின்ற பொழுது துஆவை ஓதிக்கொண்டு எழும்புகிறேனா, அது இபாதத்தாக மாறும். ஒருவன் கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடுகிறார்கள் என்றால் அதுவும் இபாதத்து, சதக்கா என்கிறது இஸ்லாம். அப்படி ஒரு மனிதனுக்கு தேவையை கூட இஸ்லாம் இபாதத்து என்ற வட்டத்தில், இஸ்லாம் சதக்கா என்ற வட்டத்தில் அடையாளப்படுத்தி வாழ்க்கையையே வணக்கமாக்குகின்ற ஒரு முறையை தான் அடையாளப்படுத்தியிருக்கிறார். எனவே இந்த வணக்கங்கள் நாம் கட்டாயம் செய்கிறோம், நம்முடைய வாழ்க்கையோடு பின்னி பிசைந்திருக்கிறது. எல்லா பகுதியிலும் வணக்கம் என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிறது. அல்லாஹு தஆலா இதை மேம்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி, நன்மைகளை கூடுதலாக ஒரு மனிதன் சம்பாதித்துக் கொள்வதற்காக வேண்டி, கூடுதலாக அடைந்து கொள்வதற்காக வேண்டி சில காலங்களை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். அதிலே முக்கியமான ஒரு காலம் ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதம் நாம் எல்லாம் சாதாரணமாக கழித்திருந்தாலும் சில இமாம்கள் சலப்புகளை பற்றி வரலாறுகளிலே சொல்லுகின்ற பொழுது அவர்கள் ஆறு மாதங்கள் ரமலான் மாதம் அடைய வேண்டும் என்று துஆ கேட்பார்கள்.
ஆறு மாதங்கள் ரமலானை அடைய வேண்டும் என்று மட்டும் துஆ கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அந்த அளவுக்கு ரமலான் என்பது புனிதமான ஒன்று. அதிலே நன்மைகள் செய்தார், இபாதத்துக்கள் செய்தார், இரட்டிப்பான மடங்கி அல்லாஹு தஆலா கொடுக்கும். இது அப்படிப்பட்ட ஒரு காலத்தை அல்ஹம்துலில்லாஹ் நாம் அடைந்தோம். அல்லாஹு தஆலா இதே போல பாக்கியத்தை மீண்டும் நமக்கு, இதே போல நியாமத்துக்களை மீண்டும் மீண்டும் நமக்கு தர வேண்டும். அல்லாஹு தஆலா இதே போல நியாமத்துக்களை தருவதற்கு நாம் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான வேலை அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது. இதை தந்ததற்காக வேண்டியாவது நாம் குறைந்தது ஒரு இரண்டு ரக்காத்தையாவது தொழும். யா அல்லாஹ், இது நீ தந்ததற்காக வேண்டி நான் தொழுகிறேன் என்று சொல்லியாவது நான் நன்மை அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இன் சக்கரத்தும் அசீதன், நீங்கள் நன்றி செலுத்தினால் உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தருவேன். ஒல இன் கஃபர்தும், நீங்கள் நன்றி கெட்டிருந்தால் என்னுடைய தண்டனை மிக கடுமையானது என்று அல்லாஹ் தஆலா சொன்னார். எனவே நாம் நன்றியலை அல்லாஹ்வுக்கு செலுத்துகின்ற பொழுது இன்னும் பல ரமலான்களை நமக்கு அறிந்து கொள்ளலாம். எனவே ரமலானில் நிறைய இபாதத்துக்கள் செய்தோம், அல்ஹம்துலில்லாஹ். இபாதத்துக்களை செய்த நமக்கு முக்கியமாக நம்முடைய வாழ்க்கையில் நாம் ஒரு விடயத்தை செய்ய வேண்டும். இபாதத்துக்களை செய்கிறோம். இபாதத்தை எல்லோரும் செய்வதற்குரிய நோக்கம் ஒரு மூன்று நோக்கம் என்று எடுக்கலாம். வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும், அந்த வணக்கத்துக்கு கூலி கிடைக்க வேண்டும், அதன் மூலமாக நான் சுவர்க்கம் செல்ல வேண்டும். இதுதான் எல்லாம் நம்முடைய சுவர்க்கத்தை நோக்கிய பயணத்துக்காக மட்டும்தான் நாம் எல்லோரும் வணக்கம் செய்கிறோம். நாம் செய்த வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவில்லை என்றால் நாம் அந்த வணக்கத்தை செய்ததில் எந்த பிரயோசனமும் இருக்காது. யா எந்த மனிதனாக இருந்தாலும், என்ன அமல் செய்தாலும், எந்த இபாதத்தில் தன்னை ஈடுபடுத்திக் கொண்டாலும் அவன் என்ன செய்ய மாட்டான், சாதாரணமாக செய்வது கிடையாது. ஏதோ ஒரு தியாகம், ஏதோ ஒரு கஷ்டம் அவனிடத்தில் இருக்கும். இரண்டு ரக்கா தொழுகிறானா அவன் தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி இரண்டு ரக்காத்தை தொழுகிறான். தன் ஒரு சதக்கா கொடுக்கிறானா தன்னுடைய தேவையை தாண்டி சதக்கா கொடுக்கிறான். ஒருவனுக்கு உணவளிக்கிறானா அது அவனுடைய பசியையும் தாண்டி இன்னொருவனுக்கு உணவளிக்கிறான். இப்படி எந்த இபாதத்து செய்தாலும் ஏதோ ஒரு கஷ்டம் பின்னால் இருக்கும். நாமெல்லாம் ரமலானை முடித்து விட்டு இருக்கிறோம். இமாம்களுடைய அளவுக்கு இல்லாவிட்டாலும், நபிகளாருடைய அளவுக்கு இல்லாவிட்டாலும், சஹாபாக்களுடைய அளவுக்கு இல்லாவிட்டாலும், ஏதோ நம்மால் முடிந்த அளவு நாம் சில காரியங்களை செய்திருப்போம். நோன்பு பிடித்தோம், குர்ஆனை ஓரளவாவது ஓதியிருப்போம், சதக்காக்களை ஓரளவாவது கொடுத்திருப்போம், உம்ரா செய்திருப்போம், இதர சில வணக்கங்களை செய்திருப்போம், இரவு தொழுகைகளை தொழுதிருப்போம். நாம் செய்த வணக்கங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா? இதெல்லாம் நாங்கள் நம்முடைய மனதிலே கேட்க வேண்டிய ஒரு கேள்வி. நான் இப்போ நிறைய வணக்கம் செய்திருக்கிறேன், ஏண்ட வணக்கம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்குதா இல்லையா? இப்படி ஒரு கேள்வி வந்து நாங்க கட்டாயம் எங்கட மனசுக்குள்ளால் நாங்க கேட்கணும்.
எங்களுடைய மனதில் இந்த கேள்வி கட்டாயம் வரும். இல்லைன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு நான் சாப்பிடாம குடிக்காம வேறு தேவையை ஒத்துது வெயில கஷ்டப்பட்டு நோன்பை தொடர்ந்து இருக்கிறது. எல்லாரும் நோம்பு பிடிச்சது சாதாரணமா இல்லை. காலையில தூங்கி யாரும் மந்தியில எழும்பல, இரவுல மகரிப்பிலிருந்து சுப வரைக்கும் முழிச்சிருந்துட்டு சுபகுக்கு தூங்கி யாரும் மகரிபுக்கு எழும்பல, அப்படி யாரும் எழும்பல. எல்லாரும் நோம்போட வேலை செஞ்சுக்கிறோம், நோம்போட கஷ்டப்பட்டு இருக்கிறோம். இப்ப நான் செஞ்சு நான் பிடிச்ச இந்த நோன்பு இரவுல நேரத்தொழுக்கி இரவு தொழுகை தொழுது நான் நான் தொழுது இந்த தொழுகை சதக்கா பண்ணி கொடுத்துருக்கோம். நாங்களே இங்க வேலை செய்ய வந்திருக்கிறோம், தொழிலுக்காக வேண்டி வந்திருக்கிறோம். நம்முடைய தேவையை தாண்டி சில சதக்காக்கள் கொடுப்போம். நான் கொடுத்த சதக்காக்கள் இப்படி நான் நான் செஞ்ச வேலைகள், நான் செய்த வேலைகள், நான் செய்த இபாதத்துகள் பட்டியல் போட்டா நிறைய செஞ்சுக்கிறோம். ஆனா அதுகள் ஏற்றுக்கொள்ளப்படல என்றால் நான் செஞ்ச இந்த தியாகங்களுக்கு எந்த பிரயோசனம் இருக்கா? அப்ப இப்படி இபாதத்தை செஞ்சவர்களுக்காக வேண்டி இப்ராஹிம் நபி அவர்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹ் தஆலா ஒரு முன்னுதாரணம் வந்து நமக்கு சொல்லி காட்டுறார். பொதுவாகவே இப்ராஹிம் நபியை பத்தி அல்லாஹ் தஆலா சொல்லும் போது லக்கது கான லக்கும் ஃபீ இப்ராஹிம், அல்லாஹ் தஆலா சூரத்துல் மும்தஹினா நினைக்கிறார். அல்லாஹ் தஆலா சொல்ற இப்ராஹிமிடத்தில் உங்களுக்கு அழகிய ஒரு முன்மாதிரி இருக்குது என்று அல்லாஹ் தஆலா சொல்றார். ரெண்டு நபிமாரை பத்தி மட்டும் அல் குர்ஆன்ல சொல்லும் போது ரெண்டு நபியுடைய வாழ்க்கையில ஒரு முன்னுதாரணம், முன்மாதிரி ரோல் மாடல் இருக்குது என்று அல்லாஹ் தஆலா சொல்றார். ஒண்ணு நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, ரெண்டாவது நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க. இப்ப எனக்கு இவர்ல ரோல் மாடல் இருக்கிறது என்று ஒருத்தர் சொன்னால், ஒருத்தர் அடையாளப்படுத்தினால் அவருடைய வாழ்க்கையை நான் கட்டாயம் படிக்கணும், அப்படித்தானே? கட்டாயம் நான் படித்தால் தான் அவருடைய வாழ்க்கையில் என்னென்ன முன்மாதிரி எனக்கு இருக்கிறது தெரியும். அப்ப ரெண்டு நபியுடைய வாழ்க்கையை படிக்கிறது ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் வாஜிப், கட்டாயம் படிச்சாகும். அது நபியுடைய வாழ்க்கையை படிக்கலாம், படிக்காம இருக்கலாம். மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையை படிக்கலாம், படிக்காம இருக்கலாம். ஆனா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கையை கட்டாயம் நாம தான் படிக்கணும். அப்படி படிக்கும் போதுதான் அவர்கள் அவர்களுடைய முன்மாதிரிகள் இந்த வாழ்க்கையில் எடுத்து நடக்கலாம். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை எப்படி நம்ம படிக்கிறோமோ அதே போல நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையை படிக்கிறோம். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வாழ்க்கையில் நிறைய படிப்பினைகள் இருக்குது. அதுல இபாதத்துகளோடு சம்பந்தப்பட்டுவார் ஒரே ஒரு படிப்பினை சொல்லுது. நம்மளாம் வணக்கம் செஞ்சுருக்கிறோம், இன்னும் செய்ய போறோம். ஒவ்வொரு நாளும் வணக்கத்தோட மட்டும் இருக்கிறோம். நாங்கள் அஞ்சு நேரமாவது குறைஞ்ச தொழுதுவார்கள், அதுகளாவது ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக வேண்டியாவது நம்ம இந்த முன்மாதிரியை நாம் எடுக்கணும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு வேலையை கொடுக்கிறார். புனித காபத்துல்லா ஆலயத்தை புனர் நிர்மாணம் செய்யணும் என்ற வேலை. அல்லாஹ் தஆலா சொல்றார், நீங்க காபத்துல்லா புனர் நிர்மாணம் செய்யணும், காபத்துல்லாவை நீங்க சுத்தப்படுத்தணும். எதற்காக? தவாப் செய்தவர்களுக்காக, ருக்கோ சுஜூது செய்தவர்களுக்காக, இஅ்திகாப் இருக்கிறவர்களுக்காக நீ காபத்துல்லாவை நீங்க புனர் நிர்மாணம் செய்யணும் என்ற ஒரு வேலையை அல்லாஹ் தஆலா கொடுக்கிறார். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கொடுத்தது யாருக்கு? அல்லாஹ் தஆலா உலகத்திலேயே சிறந்த நபி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வால நிறைய பரக்கத்து செய்யப்பட்டவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ்வால நிறைய ஸலவாத்து சொல்லப்பட்டவர்கள் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம்.
நம்மள மத்தியானத்துல ஓதுற ஒரு ஸலவாத், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத். யா அல்லாஹ், முஹம்மது நபி அவர்களுக்கும் முஹம்மது நபி அவர்களுடைய குடும்பத்துக்கும் ஸலவாத் சொல்வாயாக. இதை போல கமா சல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம், இப்ராஹிம் நபிக்கும் இப்ராஹிமுடைய இப்ராஹிம் நபியுடைய குடும்பத்துக்கும் செய்ததை போல. இப்ப நபிக்கு ஒப்பிட்டு நீ இதை போல குடு என்றால் அல்லாஹ் எவ்வளவு நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு கொடுத்திருப்பான், எவ்வளவு அல்லாஹ் தஆலா அருள் புரிஞ்சிருப்பான். அவ்வளவு முக்கியமான ஒரு நபி. அல்லாஹ் தஆலா கொடுத்த உடனே செய்யறார். செஞ்சுட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு துஆ கேட்டாங்க அல்லாஹ் இடத்துல. இந்த துஆ மிக முக்கியமான ஒரு படிப்பினை. இபாதத்துக்களை செய்யற நாங்க துஆவை கட்டாயம் இருந்து இந்த இந்த படிப்பினை எங்களோட வாழ்க்கையில, இந்த முன்மாதிரி எங்களோட வாழ்க்கையில கட்டாயம் இருக்கு. நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். தமிழ்ல ஓதினாலும் பிரச்சனை இல்ல, இந்த கருத்தை தமிழ்ல சொன்னாலும் பிரச்சனை இல்ல, அரபுல சொன்னாலும் பிரச்சனை இல்லை, எங்களுக்கு மொழி தெரிஞ்ச மொழியில சொல்லலாம். ஆனா இது கட்டாயம் எங்களோட வாழ்க்கையில சொல்லப்படணும். என்ன கருத்து? யா அல்லாஹ், நான் செய்த வணக்கத்தை என்னிடமிருந்து ஏற்றுக்கொள்வாயாக, நிச்சயமாக நீ நன்கறிந்தவன், நிச்சயமாக நீ செவிமடுக்கக்கூடியவன் என்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ கேட்டார். ஒரு வணக்கம் செஞ்சால் அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி அல்லாஹ்விடத்துல நாங்க என்ன செய்யணும்? கட்டாயம் துஆ கேட்கணும். இஷா தொழுகோம், இஷாவுக்கு என்ன செய்யணும்? இஷாவுக்கு ஒரு கூலி இருக்குது, அதுவும் ஜமாத்துல தொழுதா இரவுல அரவாசி நேரம் நின்று வணங்கி நன்மை, அப்படித்தானே? இரவுல அரவாசி நேரம் நின்று வணங்கி நன்மைன்றா இந்த நன்மை எங்களுக்கு கிடைச்சா தானே அது பிரயோசனம், இல்லாட்டா அதுல இது பிரயோசனம் இல்லை. நாங்க மனுஷர், சாதாரணமான மனிதர்கள், இமாம் நபிமார்களை போலவோ சஹாபாக்களை போலவோ சலப்பு சாலிகளை போலவோ வந்தவர்கள் அல்ல. எங்களை தெரியாம நிறைய தவறுகள் வரும், எங்களுக்கு அறியாம நிறைய பிழைகள் வரும். நம்முடைய வாழ்க்கையில நாங்க அல்லா இடத்துல அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி துஆ கேட்கும் போதுதான் என்ன செய்வோம்? அல்லாஹ் தஆலா சில தவறுகள் இருந்தாலும் அதை மன்னிச்சு அல்லாஹ் தஆலா நாங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாள் யா அல்லாஹ் நான் இப்படி வணக்கம் செய்யும். ஏன்னா வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளணும்னு தேவை அல்லாஹ்க்கு இல்லை. ஒரு மனுஷனை கட்டாயப்படுத்தி நீ சொர்க்கத்துக்குள்ள போன்னு அனுப்ப வேண்டிய அவசியம் அல்லாஹ்வுக்கு இல்லை. நமக்கு தான் சொர்க்கம் தேவை. அல்லாஹ்வுடைய சொர்க்கம் நமக்கு தேவை. அல்லாஹ்வுடைய சொர்க்கம் நமக்கு தேவையாக இருந்தால் நாங்க தான் என்ன செய்யணும்? கூடுதலாக வணக்கத்தை செஞ்சுட்டு மட்டும் விடாம துஆக்கள்ல அதிகமாக ஈடுபடணும். அப்ப இந்த துஆ இந்த வாழ்க்கையில மறக்கவே கூடாது. ரமலானுக்கு பின்னால் நாம் செய்ய வேண்டிய முக்கியமான வேலை இந்த வேலை. இந்த அடுத்த காலத்துல செய்யணும் தான், ரமலான்ல நம்ம கூடுதலாக செய்யணும். இமாம்களை பொறுத்தவரையில சலஃபு சாலிஹீன்களை பொறுத்தவரை நான் ஏற்கனவே ஆரம்பிக்க போல சொன்னேனே, அவங்க ஆறு மாசத்துக்கு முன்னால துஆ கேட்பாங்க. அவர்களை பத்தி சொல்லும் போது ரெண்டு செய்தி சொல்லுவாங்க. ஒன்று, ரமலான் வாரதுக்கு ஆறு மாச மாதங்களுக்கு முன்னால் ரமலான் அடையோன்னு சொல்லி துஆ கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். அதே இமாம்கள், அதே சலஃபு சாலிஹீன் ரமலான் அடைஞ்சிட்டால், ரமலானுடைய முதல் நாள் வந்துட்டால், ரமலானுடைய முதல் நாளிலிருந்து தொடர்ந்து அடுத்த ஆறு மாதமும் ரமலான்ல செஞ்ச இபாதத்துகள் ஏற்றுக்கொள்ளப்பட அந்த அவர்கள் துஆ கேட்டுக்கொண்டே இருப்பாங்க.
என்னடா அவங்க ரமலான் இபாதத்து செஞ்சது எங்களை போல அல்ல, தொழில்கள் செய்து கொண்டு அடுத்தடுத்த வேலைகள் செஞ்சு கொண்டாங்க. குர்ஆன் மதரசாக்கள், ஏனைய ஃபிக்ஹ் வகுப்புகள், தஃசீர் வகுப்புகள் எல்லாம் பள்ளியில் நட நடக்குமா, எல்லாவற்றையும் நிப்பாட்டி விட்டு அவர்கள் அடுத்த இபாதத்துல மட்டும் ஈடுபட்டு கொண்டு அவர்களோடு சம்பந்தப்பட்டு தான் இபாதத் செய்யணும் என்ற ஒரு நோக்கத்தோட மட்டும் இபாதத்துல மட்டும் ஈடுபடுவாங்க ரமலான். அந்த வணக்கங்கள் வீணடிக்கப்படக்கூடாது. அந்த ரமலான் அந்த ரமலான் செஞ்ச அந்த எந்த ஒரு இபாதத்தும் வீணா போய்விடக் கூடாது என்பதற்காக வேண்டி அவங்க இபாதத்தை ஏற்றுக்கொள்ளப்படி அல்லாஹ்விடத்துல நிறைய துவா கேட்பாங்களா. எனவே நாம் இந்த விடயத்துல மிச்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, ரமலான நிறைய வணக்கங்கள் செஞ்சிருப்போம். அல்ஹம்துலில்லாஹ், ரமலான்ல நம்மளால முடியுமான எவ்வளவு வணக்கம் செய்யணுமோ அவ்வளவு செய்யணும். இந்த இபாதத்துக்கள் எங்கட வாழ்க்கையில இதை விட்டு முடிஞ்சிடக்கூடாது. அடுத்த ரமலான் வரும் வரைக்கும் குர்ஆனை தொடவே மாட்டேன், இரவு தொழுகை தொழவே மாட்டேன், சதக்கா கொடுக்கவே மாட்டேன், அந்த கேட்டகரிகளுக்கு நாங்க வந்துடவே கூடாது. ரமலான்ல செஞ்ச இபாதத் ரமலான்ல மட்டும் பிரதிபலிக்க கூடாது. ரமலானை தொடர்ந்து நம்முடைய வாழ்க்கையில அப்படி வந்து கொண்டே இருக்கு. ஒரு இமாம் இடத்துல கேட்கப்படுது, ஒரு கூட்டத்தை பத்தி கேட்கப்படுது, ரமலான்ல மட்டும் அல்லாஹ்வை வணங்கக்கூடிய கூட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற ஒரு கேள்வி கேட்கப்படுது. ரமலான்ல மட்டும் அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர்கள், பிஷ்ருல் ஹாஃபி என்று சொல்லப்படக்கூடிய இமாம், இன்ன கௌமன் அவர் செல்லப்படுது, இன்ன கௌமன் நிச்சயமாக ஒரு சமூகம் இருக்கிறார்கள், யஅபுதூன வ யஜ்தஹிதூன ஃபீ ரமலான், ரமலான்ல மட்டும் இபாதத் செய்யறாங்க, ரமலான்ல மட்டும் முயற்சிகள் செய்யறாங்க, வணக்கத்துல ஆர்வம் காட்டுறாங்க. இதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்கும் போது அவர் சொன்னார், பிஅஸல் கௌம், கூட்டங்களிலேயே மோசமான கூட்டம் அவர்கள்தான். லா யஅரிஃபூன அல்லாஹ் ஹக்கா, அவர்கள் உண்மையாக அல்லாஹ்வை அறிந்தவர்கள் அல்ல, உண்மையாக அல்லாஹ்வை அறிந்தவர்கள் அல்ல அவர்கள். சொல்லிட்டு சொன்னாங்க, உண்மையானவர் யார் தெரியுமா? இன்ன சாலிஹ் அல்லதி யஅபுது வ யஜ்தஹிது ஸன குல்லஹா. உண்மையானவர் நல்ல சாலிகான மனிதர் யார் என்றால் வருஷம் முழுவதும் வருடங்கள் முழுக்க அல்லாஹ்வை வணங்கக்கூடியவர் என்பதாக சொன்ன செய்தியை நமக்கு பார்க்கலாம். உண்மையிலேயே சரியான ஒரு கருத்து. ஒரு மனிதர் ரமலான்ல மட்டும் அல்லாஹ் வணங்குறதாக இருந்தார், இது ஏதோ அல்லாஹ்வை ஏமாற்றுறது போல. ரமலான் என்றது அல்லாஹ் தஆலா ஒவ்வொரு ஒவ்வொரு முறை நமக்கு தாரது, அதுல நாங்க நிறைய இபாதத்து செய்யணும், அந்த காலத்தை நிறைய பயன்படுத்தணும். அடுத்த ரமலான் வரைக்கும் அது பிரதிபலிக்கும், அடுத்த ரமலான் வரைக்கும் அது எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன நம்ம குர்ஆன் நிறைய ஓதி இருப்போம். ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் ஓதி இருப்போம், ஒரு நாளைக்கு ஒரு பக்கமே ஆவது நாங்க அடுத்த காலத்து ஓதுவோம், அல்லது ஒரு ஒரு மாசத்துக்கு ஒரு ஜூஸ் ஒரு ஜூஸே ஆகுது, முப்பது நாள் முப்பது ஜூஸ் ஓதி இருப்போம். அடுத்த காலங்கள் ஒரு மாசத்துக்கு ஒரு ஜூஸே ஆகுது நம்முடைய வாழ்க்கையில் தொடர்ந்து கொண்டு போகணும். நம்ம இரவு தொழுவ தொழுதிருப்போம், பதிமூணு பதினோரு ரக்கா பதிமூணு ரக்கா நம்ம ஏழுமான வரைக்கும் நம்ம தொழுதிருப்போம். அப்ப அந்த தொழுத தொழுகை நம்முடைய வாழ்க்கையில ஒரு இரண்டு ரக் ஒரு மூன்று ரக்காத்தாக அல்லது அஞ்சு ரக்காத்தாக ஆக சரி நம்முடைய வாழ்க்கையில தொடர்ந்து கொண்டே போகணும். நம்ம சதக்கா கொடுத்திருப்போம். மாசு அங் ரமதான் ஒரு நாள் கொடுத்தது மாசத்துல ஒரு முறையாவது நாங்க கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கும். நம்முடைய வாழ்க்கையில எதுவெல்லாம் நம்ம படிச்சோமோ அந்த பாடங்கள் நம்முடைய வாழ்க்கை தொடர்ச்சியாக வந்து கொண்டே இருக்கும். ரமதான் நோன்பு பிடிச்சோம், அந்த நோன்பு நம்முடைய வாழ்க்கை அடுத்த ரமதான் வரைக்கும் நான் நோன்பே பிடிக்க மாட்டேன் என்பதல்ல. சுன்னத்தான நோன்புகள் எத்தனையோ வருது, அதுல ஏதாவது ஒன்று ரெண்டையாவது நம்ம பிடிக்கணும். செஞ்ச இபாதத்துக்களை டோட்டலா விட்டு அடுத்த ரமதான் வரும் வரைக்கும் வெயிட் பண்ணுவோமாக இருந்தால் கூட்டங்கள்ல மோசமான கூட்டம் அது என்றதுதான் இமாம்கள் சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்றதை எங்களுக்கு பார்க்கலாம். அதுதான் இஸ்லாமும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து. சில பரந்தான வணக்கங்கள் அல்ல. நம்ம அஞ்சு நேரம் ரமதான்ல தொழுதோம், அதே தொழுகை நாங்கள் அடுத்த ரமதான்ல மௌத்து வரைக்கும் தொழுவோம், அது யதார்த்தம் தான். அது இல்லைங்க. சுன்னத்தான வணக்கங்கள் என்று நம்ம பேணினோம் தானே, சுன்னத்தான வணக்கங்கள் என்று கூடுதலாக ஆர்வம் காட்டுனே, அந்த வணக்கங்கள் என்ற வாழ்க்கையில் அப்படியே தொடர்ச்சியாக குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து இருக்கும். அஹபுல் அமாலில் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு வணக்கங்களிலேயே மிக சிறந்த வணக்கம் என்றால் அதுவமுவா வ இன்கல்ல, கொஞ்சமாக இருந்தாலும் தொடர்ந்து செய்யணும். நீங்க ஒரு நாள் பதினோரு ரக்காத்து ஒரு மூணு அவரை வச்சு மூணு அவர் நாலு அவர் இரவுல நின்று வணங்குறீங்க, பதினோரு ரக்காத்து அல்லது உங்களுக்கு எத்தனை ரக்காத்தோ நீங்க ஒரு ரெண்டு மூணு அவரை நின்று வணங்குறீங்க. ஒரு நாள் தொழுதுட்டு ஒரு மாசம் சும்மா இருக்கிறத விட நீங்க ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ரக்கா ஒரு ரக்காத்து ஒரு ரக்காத்து ஒரு ரக்காத்து இதுல மட்டும் தொழுது வந்தாலும் அதுதான் அல்லாஹ்வுக்கு மிக விருப்பமான. ஒரு நாள் ஒருத்தர் ஆயிரம் ரியால சதக்கா கொடுத்துட்டு வருஷம் ஃபுல்லா சதக்கா கொடுக்காம இருக்கிறத விட கொஞ்சம் கொஞ்சமாக அவர் எதெல்லாம் கொடுக்கலுமோ அது செய்யறது அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமா கொடுக்கிறது அவருக்கு மிக சிறந்தது, அல்லாஹ்வுக்கு மிக பிடித்தது. அஹப்புல் அமால் அல்லாஹ், அல்லாஹ்வுக்கு விருப்பம் அதுதான். அல்லாஹ்வுக்கு அஹப் மிக விருப்பமானது, சும்மா விருப்பம் அல்ல, மிக விருப்பமான காரியம் அல்லாஹ்வுக்கு கொஞ்சம் செஞ்சாலும் தொடர்ந்து செய்யணும். நம்ம ரமலான் ஓதின குர்ஆன்ல ஒரு துண்டு கூட கடைசி ரம அடுத்த ரமலான் வரைக்கும் வரல, அல்லாஹ்வுக்கு பிடித்த வணக்கம். அல்லாஹ்வுக்கு பிடித்த வணக்கம். நீங்க ரமலான்ல ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ் ஓதுற மணிக்கு ஒரு நாளைக்கு ஒரு பக்கம் ஓதிட்டு அதே இதை நீங்க தொடர்ந்து கொண்டு போவீங்க அடுத்த ரமலான் வரைக்கும், அது அல்லாஹ்வுக்கு மிக பிடித்த வணக்கம். இந்த வணக்க விஷயத்திலையும் நாம் மிச்சம் ஒரு ஆர்வம் செலுத்திக் கொள்வோம். அடுத்ததாக இரையச்சம். ரமலான் கற்றுத்தந்த மிகப்பெரிய ஒரு பாடம் இரையச்சம். அல்லாஹ் என்னைய பார்த்து கொண்டிருக்கிறான் என்றது இரையச்சம் என்றால் அல்லாஹ்வுடைய பயம். இந்த பயம் என்றது நன்மையான காரியத்திலையும் வரணும், பாவமான காரியத்திலையும் வரணும். நன்மையான காரியத்துல எப்படி வரும் என்றால், நான் உதாரணத்துக்கு தொழ போகிறேன் என்றால் அல்லாஹ் என்னைய பார்த்து கொண்டிருக்கிறான், நான் இதில் ஏதாவது தவறு விட்டால் அல்லாஹ் என்னை கண்டிப்பான் அந்த பயம் ஒரு மனுஷனுக்கு வரணும். ஒரு பாவம் செய்ய போகிறேன் என்றால் இந்த பாவத்தை நான் செய்ய போகிறேன், அல்லாஹ் என்னை பார்த்து கொண்டிருக்கிற இந்த பாவத்தை நான் செஞ்சால் அல்லாஹ் என்னை கண்டிப்பான் என்ற பயம் வரணும்.
இந்த பயம் எங்களுடைய வாழ்க்கை தொடர்ந்து இருக்கணும். நம்ம தானே நாங்க நிறையவே வச்சிருப்போம். காலையில நோன்பு பிடிச்சது நிறைய தாவம் வந்திருக்கும், சூடு காலம், சரியான மாச்சல்பட்டிருப்போம். ஆனாலும் நோன்பு பிடிக்க மாட்டோமே, அல்லாஹ் நம்மளை பார்த்து கொண்டு இருக்கிறார். இந்த அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான் என்ற இந்த அம்சம், இந்த இறை அச்சம், அல்லாஹ்வின் மீது இருக்கின்ற அந்த பயம் நம்முடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு தொடரணும் அந்த அளவுக்கு நம்ம அதை வச்சு கொண்டே இருக்கணும். ஏனென்றால் தக்குவா நம்ம இடத்துல இருந்து போகுமாக இருந்தார், இறையச்சம் நம்மை விட்டு போகுமாக இருந்தார், நம்மள்ட்ட எந்த ஒரு பிரயோசனமும் இருக்காது. இது அல்லாஹ் சுருக்கத்தை பத்தி சொல்லுகின்ற வசனங்களில் எல்லாம் உஇத்தத் லில் முத்தகீன், இறையச்சதாரிகளுக்காக மட்டும்தான் என்ன செஞ்சுக்கிறேன், சுவர்க்கத்தை தயார்படுத்தி இருக்கிறேன் அல்லாஹ் தஆலா. அதே போல வணக்கங்கள் யாரிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படும் என்றதை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லுகின்ற பொழுது முத்தகீன், தக்குவா உடையவர்கள், இறையச்சம் உடையவர்களிடத்திலிருந்து தான் நான் வணக்கங்களை ஏற்றுக்கொள்கின்றதாக அல்லாஹ் தஆலா சொல்றான். எனவே இந்த இறையச்சத்துடைய விடயம் ரமலான் நமக்கு படிச்சிருந்த மிகப்பெரிய ஒரு பாடம் இறையச்சம். எனவே இந்த விடயத்தில் நம்ம மிச்சம் கவனமாக இருக்கும். ரமலான் இன்னும் நிறைய படிப்பினைகளை நாங்கள் எங்களுக்கு தந்திருக்குது. நேரங்கள் சுருக்கமா இருக்கிறதால இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஒரு காலங்களில் நாங்கள் சம்பந்தப்பட்டு பார்ப்போம். அல்லாஹ் தஆலா எதையெல்லாம் கேட்டோமோ அதையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கிற பாக்கியத்தை தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.